எனக்கு வேணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். படம் பண்ணோம், வடிவேல் சார் கூட பண்ணோம், புலிவேஷம் பண்ணோம் வாசு சார் கூட, பாலா சார் கூட அவன் இவன் பண்ணியிருக்கோம். இப்போ En Vazhi Thani Vazhi வந்து ஒரு காவல்துறை சம்மந்தப்பட்ட ஒரு ஸ்டோரி. இது படம் முடிஞ்சாச்சு. இன்னும் ஒரு மாதத்துக்குள்ளே ரிலீஸ் கொண்டாட போகிறோம். இந்த நேரத்தில் உங்களை சந்திக்கிறது, இந்த தீபாவளி திருநாளை சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ரெண்டு மகிழ்ச்சி, உங்களை சந்திக்கிறது, ரெண்டாவது தீபாவளி வர வருது. அவர் சொன்னார் வருஷம் வருஷம் சந்திக்கிறது அப்படின்ட்டு. அப்படிலாம் இல்லை, எப்பெல்லாம் பசி வருதோ அப்போல்லாம் அம்மாவை தேடி போகிற குழந்தை மாதிரி எனக்கு எப்பெல்லாம் தேவை வருதோ அந்த மாதிரி உங்களை தேடி வந்துடுறது, வேற ஒன்றும் இல்லை. உங்களுடைய ஆதரவு என்றைக்கும் தேவை. இந்த படம் வந்து பெரிய பட்ஜெட்டில் பண்ணியிருக்கு, பணத்தை பார்க்கறது இல்லை. சாட்சி சார் பொறுத்த வரைக்கும் மேக்கிங்கில் எந்த கன்ஃபியூஷனும் வச்சுக்க மாட்டார், நல்லா பண்ணி தந்துடுவார். நல்ல கதை கொடுத்தா மிக சிறப்பாக பண்ணி கொடுத்துருவார். இது வந்து மிக சிறந்த கதையை ஒன்று கொடுத்துருக்கோம். எல்லா மவுன் செயல் பார்த்தப்ப என்னை எல்லாரும் வக்கீல்னு சொன்னாங்க. இந்த படம் பார்த்தீங்கன்னா இவர் ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, போலீஸ்காரர் அப்படிங்கிறத 100% எல்லாரும் சொல்லுவாங்க. அந்த மாதிரி உணர்வோடு பண்ணியிருக்கோம், உழைச்சிருக்கோம். உங்களுக்கு தெரியும், நீங்கள் பார்த்தீங்கன்னா நிச்சயமாக பாராட்டுவீங்க. இந்த படத்தில் இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு குடிமகனும் இந்த படத்தை பார்த்தாங்கன்னா ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, யோ இது மாதிரி ஒன்று வேணும்யா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு விஷயத்தை கையில் எடுத்துட்டு பண்ணியிருக்கிறோம். கேள்வியா? தீட்சித், பூனம் கரூர் ரெண்டு பேர் இருக்காங்க. வைரமுத்து சார் வந்து ஒரு சாங் எழுதியிருக்காங்க. இசை வந்து ஸ்ரீகாந்த் தேவா. என் கூட வந்து இளவரசு சார், தலைவாசல் விஜய், தம்பிராமையா, சிங்கமுத்து, ஆசிஸ் வித்யாதிரி, ரோஜா மேடம், சீதா மேடம், ஒரு பெரிய டீமே இருக்குது ஃபுல்லாக ஆர்டிஸ்ட்டை பொறுத்த வரைக்கும். விசு சார் பண்ணியிருக்காங்க. நல்ல ஒரு ஆர்டிஸ்ட் களம், நல்ல கதைக்களம் ரெண்டுமே இருக்குது, உங்கள் கையிலையும் இருக்குது.
பொதுவாக பாடல் வரிகள்ல இருந்து தான் தலைப்பு எடுத்து வைப்பாங்க. இது வந்து சூப்பர் ஸ்டாரோட வசனம் En Vazhi Thani Vazhi எதுக்கு வச்சிருக்கீங்க? ஏதாவது ஒரு நோக்கம்?
சூப்பர் ஸ்டார் அவர்களுக்கு முன்னால் புரட்சி தலைவருடைய வார்த்தை இது, En Vazhi Thani Vazhiன்னு. ஆமாம், புரட்சி தலைவர்கள் வந்து என் வழி தனி வழின்னு டைலாக் பேசியிருக்கிறாரு. அவரை பார்த்து சூப்பர் ஸ்டார் காப்பி அடிச்சிருக்கலாம், இல்லைன்னா பிடிச்சிருக்கலாம். ஒரு எல்லாமே ஒரு இன்ஸ்பிரேஷன் தானே. எனக்கு இது பிடிச்சது En Vazhi Thani Vazhi அப்படிங்கிற மாதிரி. ரைட், பார்த்து சொன்ன உடனே ரீச் ஆகும் இல்லையா? அதான். ஆமாம், இதில் வந்து தம்பி ராமையா வந்து ஒரு டீம் கொடுத்துருக்கோம். அதாவது சிங்கமுத்து அண்ணனையும் தம்பி ராமையும் ஒரு ஜோடி போட்டு கலக்கியிருக்காங்க. இனிமேல் நிறைய படம் அவங்க ரெண்டு பேரும் ஜோடியாக நடிப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும். ஒரு வித்தியாசமான கேரக்டர். வாழ்க்கையில் திருடுனா பணக்காரன் ஆயிடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேரக்டர். ரெண்டு பேரையும் திருடனாக்கி வச்சிருக்கோம். இருக்கிற என் கூட பணியாற்றக்கூடிய சகத்தோழியாக, இன்னொன்று வந்து கிராமத்துல எப்பவுமே நான் மாமாவை கட்டிக்குவேன் அப்படின்னு சொல்ற மாதிரி குடும்பத்திலிருந்து வரக்கூடிய ஒரு
ரெண்டு பேருமே ஜோடியா இருக்காங்களா எப்படி?
அதாவது கல்யாணம் பண்ற அளவுக்கு போகல, படம் பாருங்களேன்.
சார், வெளிநாட்டுக்கெல்லாம் போய் ஷூட் பண்ணீங்களாமே?
ஆமாம், ஜோர்டான் போயிருந்தோம். அங்கே வந்து பெட்ரா, அம்மான் அங்கெல்லாம் போய் நல்லா பண்ணியிருக்கோம். அதே நேரம் பிரச்சனைகளையும் பார்த்துட்டு வந்திருக்கோம். அங்கே போய் அந்த எல்லாரும் வந்து இப்போல்லாம் சாப்பர் வச்சு யூஸ் பண்ணுறது பெருமையாக இருக்குன்னு சொல்லி நாங்களும் ஒரு சாப்பர் தூக்கிட்டு போனோம். போய் பண்ணலான்னா அதுக்கெல்லாம் அங்கே சட்டத்திட்டங்கள்லாம் வேறு. அது வந்து ஸ்பை கேமரா மாதிரி அதை ஃபீல் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து நல்ல டெட்சியில் போய் நிப்பாட்டி அப்படியே வந்துச்சுன்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பர் அப்படி ஹைட் ஏற்றி அப்படி ஷார்ட் எடுத்துக்கிட்டு கொஞ்ச நேரத்தில் ஆர்மி வந்து நின்னாங்க. மொத்த பேரையும் பிடிச்சிட்டாங்க. பிடிச்சிட்டா அங்கே வந்து டெட்சியில் அந்த சைடு பாதி வந்து ஜோர்டானுக்கு சொந்தம், அந்த சைடு இஸ்ரேலுக்கு சொந்தங்கிறான். பயங்கர பிரச்சனை. அவன் அங்கேருந்து வந்து எங்களை கூப்பிட்டு போய் எல்லாத்தையும் திறந்து பார்த்து, அப்போ நல்ல வேளை இந்த பர்மிஷன்லாம் வாங்கியிருந்தோம் ஷூட்டிங்க்கு, அது இது எல்லாமே இதெல்லாம் காமிச்சோம். ஒரு அரை நாள் தான் உட்கார வச்சுருந்தாங்க. கடைசியில் சீக்கிரம் போயிடுங்க பரவாயில்ல இருட்டுனதுக்கப்புறம் தான் விட்டாங்க. இப்போ நம்ம ஊர்ல எல்லாம் வந்து திடீர்னு காலையில் அரெஸ்ட் பண்ணி 5 மணிக்கு மேலே விடுவாங்கல்ல, அதே மாதிரி தான் மத்தியானம் 1 மணிக்கு வந்துட்டாங்க. ஆமாம், வந்துட்டு சாயந்தரம் வரைக்கும் இருந்து எல்லாத்தையும் பார்த்துட்டு அப்புறம் சொல்ல வேண்டியவங்களாம் சொல்லி உண்மையாலுமே இவங்க ஷூட்டிங் தான் வந்திருக்காங்கன்னு தெரிஞ்சதுக்கப்புறம் பக்கத்தில் பார்த்தோம் எப்படி இராணுவம்லாம் நடந்துக்கணும். ஆமாம், அவன் என்னன்னா பெரிய லெவலில் வந்து ஃப்ளைட்டு போனால் சுடுறோம் இல்லையா, அந்த பெரிய கண்ணோட அப்படி வந்து நிற்கிறான் அவன் அங்கேருந்து. அவ்வளோ பெருசாக அது அப்படி ஓடிட்டு நிற்குது. ரைட், நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு அப்படின்ட்டு எல்லாத்தையும் திறந்து காமிச்சு எல்லாத்தையும் மறுபடியும், ஏன்னா இப்போல்லாம் வந்து ஃபிலிம் இல்லை, எல்லாமே வந்து சாஃப்ட்வேரில் வந்துச்சு, ஹார்ட் டிஸ்கில் வந்தனால ப்ளே பண்ணிலாம் காமிச்சிட்டோம் நாங்கள்லாம். ஆமாங்க எங்களை விட்டுருங்க அப்படின்ட்டு. டைலாக்ல ஹீரோவாக பேசலாம், அங்கே போய் அதெல்லாம் பேசியிருந்தா நிற்க வச்சு காலையில் ஃபோட்டோ போட்டு விட்டுருவாங்க. அதனால அங்கே அடக்கி வச்சுட்டு பேசாமல் வந்துட்டோம்.
படம் எப்போ ரிலீஸ்?
இன்னொரு ஒரு மாசத்துல தீபாவளி முடிச்சு கொண்டாடுற மாதிரி ஆடியோ ரிலீஸுக்கு அடுத்து கட்டாயம் சந்திப்போம். பெரிய லெவலில் இருக்கும் ஆடியோ ரிலீஸ். இந்தியா லெவலில் பேசப்படுற மாதிரி ஒரு ஆடியோ ரிலீஸ் பண்ணலான்னு முடிவு எடுத்திருக்கேன். நிச்சயமாக உங்கள் கூட
யாராவது ஹாலிவுட் ஆக்டர் கூப்பிட்டு வரீங்களா?
ஹாலிவுட்டு வேணாங்க. அதாவது ஒன்றே ஒன்று, என் வீட்டு கல்யாணத்தில் தாயே உள்ளையா அவங்க வந்தாங்கன்னா சந்தோஷமா இருக்கும். ஊர்ல இருந்து எவனா வெளிநாட்டுக்காரன் வந்து உட்கார வச்சானா, டே என்னடா இவனை கூட்டியா வச்சு நம்மளையெல்லாம் மதிக்காம விட்டாங்கன்னு சொல்லி துரத்தி விட்டுருவாங்க. அதனால நீங்க இருந்தா போதுங்க.
இங்க சென்னை தானே சொல்றீங்க?
சென்னை இல்லை திருவனந்தபுரம் இல்லை கர்நாடகா, ரெண்டுல எங்கேயாவது ஒரு இடம்.
நாங்க எப்படி சார் வர்றது அங்கெல்லாம்?
கவலைப்படாதீங்க, நான் பாத்துக்கிறேன்.
என்னது?
இல்ல, ஒரு தம்பி வந்து எப்படி வருதுன்னு கேட்டாரு, நீங்க கூட்டு போக மாட்டீங்களா என்ன?
அதுதான் சொல்லிட்டேன் நான்.
நீங்க என்னென்னலாம் கூட்டு போயிருக்கீங்க, உடனே கேட்கலாமா?
அது இல்ல, அதாவது என்னன்னா ரெண்டு, அந்த யாருக்கிட்ட கேட்டா சந்தோஷமா இருக்குமோ அவங்ககிட்ட கேட்கறது. சில பேர்கிட்ட கேட்டா நமக்கு வருத்தமா இருக்கணும்னு கேட்காம இருக்கிறது. அதனால சந்தோஷமா கேட்கறத நான் பெருமையா நினைக்கிறேன். நிச்சயமா
இந்த படத்துல ஏன் சார் வடிவேலு இல்ல?
அவர் ஹீரோ ஆயிட்டார்.
ஏற்கனவே அவர் கூட நீங்க நடிச்ச படத்தோட காமெடி ஸ்டில் இப்போவும் டிவியில போட்டுட்டு இருக்காங்க. நல்லா ஒர்க் அவுட் ஆயிருக்கு.
அதை தான் நான் போய் முதல்ல என்னை பொறுத்த வரைக்கும் முதல்ல வந்து அவருக்கு தான் அந்த ஆப்பர்ச்சுனிட்டி. நான் நேராக போய் பேசினேன். நான் இந்த படம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், ஆர்கே, நான் ஹீரோவை பண்ணிக்கிட்டு இருக்கேன், அடுத்து கூட இன்னொரு படம் ஹீரோவை பண்ணுறேன் அப்படின்னாங்க. என்னை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மனிதனும் மேலும் மேலும் வளர வேண்டும்ங்கிற ஒரு உணர்வு உள்ளவன். சத்தியமாக செய்யுங்க தலைவா, ஒன்றும் பிரச்சனையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அப்படித்தான். அதாவது என்னன்னா, ஒரு நல்ல படம் ஓடிச்சுன்னு வைங்களேன், ரீமேக் வாங்குறோம்ல, எல்லாம் மவுண்ட் சைடில் அவரை வச்சு ஓடிடுச்சு, ரீமேக் மாதிரி அவரை பிடிச்சிட்டு வந்துட்டு வேற ஒன்றும் இல்லை. எல்லாம் என்ன எல்லாம் மவுண்ட் சைல் பண்ணார், நல்ல பேர் கிடைச்சது. அதே டைரக்டர் கூட்டணி வச்சு பண்ணிடுவோம் அப்படின்ட்டு. இடையில வந்து ராஜ்குமார் வச்சு பண்ணோம், அழகர் மலை வடிவேல் சார் வச்சு, அடுத்து பிவா சார் வச்சு பண்ணோம் புலிவேசம்னா. சரி இருக்கட்டும், இடையில ஒன்று இப்படி பண்ணி பார்ப்போமே அப்படின்ட்டு. மனசுக்குள்ள மனம் ஒரு குரங்குன்னு சொல்லி வச்சிருக்காங்கல்ல, அது இருந்தால் என்னத்தை தின்னா பித்தம் தெரியும் தெரியாம அவரே வந்தா நல்லா இருக்கும் அப்படின்ட்டு.
ஏன்னா மக்கள் முதல்வர்ங்கிற மாதிரி மக்கள் தளபதி.
அதாவது வந்து பேசிக்காக நான் வந்து உங்களுக்கு தெரியாது, நான் ஒரு ட்ரெயினர், ஒரு மோட்டிவேட்டர். கிட்டத்தட்ட குறைஞ்சது ஒரு 2 கோடி மக்களுக்கு தன்னம்பிக்கை வியாபாரம் செய்து கொண்டிருக்கிறவன். இந்தியா லெவலில் 2 கோடி பேர்கிட்ட பேசியிருக்கேன், உன்னால் முடியும் அப்படின்ட்டு. என்னுடைய பேச்சை கேட்டு வெற்றி அடைஞ்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. சவுத் இந்தியாவில் என்னால் வந்து குறைஞ்சது லட்சக்கணக்கான பேரை ப்ரூவ் பண்ண முடியும். இந்த மாதிரி ட்ரைனிங் செஷன்ஸ். எப்பொழுது ஒரு மனிதன் தன்னுடைய எண்ணத்தை மாற்றி அமைத்துக் கொள்வதன் மூலம் அவன் எதையும் சாதிக்க முடியுங்கிறதான் என்னுடைய தத்துவம். எப்பெல்லாம் உங்க எண்ணத்தை மாற்றி அமைச்சுக்கிறீங்களோ அப்போ நீங்க எதையுமே சாதிக்கிறதுக்கான தகுதி உங்கள்கிட்ட வருது. உங்க எண்ணத்தை மாற்றி அமைச்சுக்குங்க. ஆல்ரெடி அந்த மக்கள் பாசறை அப்படிங்கிறத நான் ஒரு இதுவாக வச்சிருக்கேன், என்னுடைய தன்னம்பிக்கைக்கான ஒரு கொள்கையை வச்சிருக்கேன். அது ஆல்ரெடி இருக்கு. இது சும்மா தேவையில்லாம மக்கள் தளபதி அப்படி தளபதி எல்லாம் கிடையாது. வேணா ஒன்று சொல்லலாம், முத ஆளா இருக்கலாம்னு நினைப்பேன், தளபதிக்கு இல்லாம. அதாவது வந்து உலகத்தை பூரா வெற்றி காணணும்னு நினைச்சவர் நெப்போலியன்ட்ட கேட்டாங்களாம், உங்க வெற்றியினுடைய ரகசியம் என்ன அப்படின்னு.
அவர் நிருபர் தான், தப்பாக நினைக்காதீங்க. உடனே நிருபரை கூப்பிட்டுக்கிட்டார். என் வெற்றியுடைய ரகசியத்தை நான் சொல்கிறேன், என் கூட வாங்க அப்படின்னு. நெப்போலியன் எங்கே போகிறீங்க? கப்பலில் போகிறேன் வாங்க. உடனே கப்பலில் அந்த நிருபரையும் ஏற்றிக்கிட்டாங்களாம். கப்பல் வந்து ஏதோ ஒரு நாட்டுக்கு யுத்தத்துக்காக போய்கிட்டு இருக்கு. அந்த நிருபர் பக்கத்தில் உட்காந்து நல்லா சாப்பிட்டுட்டு பேசிட்டு எப்படியே இருக்கும்போது, நான் உங்கள் வெற்றி ரகசியத்தை கேட்டேன், நீங்கள் அதை பற்றி சொல்லவே இல்லை. உடனே நெப்போலியன் என்ன பண்ணாரா, பக்கத்தில் இவங்க சாப்பிட்றதுக்காக உணவு பரிமாறிக்கிட்டு இருந்தவங்க அவரை கூப்பிட்டு, இது நீ சாப்பிட்டு பார்த்துட்டு நீ உயிரோட இருக்கிறேன்னு தெரிஞ்சுட்டு தானே நான் சாப்பிட்றேன். ஆமாம். நீ எது இருந்தாலும் சரி, நீ டெஸ்ட் எடுத்தானே என்கிட்ட கொடுக்குற. ஆமாம். வேற யாராவது எனக்கு இது பரிமாற முடியுமா? முடியாது. சரி, நீ போய் செத்துரு. அவன் அப்படியே வச்சான். நேரம் நடந்தான். கப்பல் 7 அடுக்கு மாடி உள்ளது. 7வது மாடியிலேருந்து கீழே விழுந்துச்சான், செத்து போயிட்டான். நிருவர் ஓடி போய் பார்த்தாங்க, செத்து மிதக்கிறான். சார், நான் வந்து உங்களை வந்து வெற்றி ரகசியத்தை கேட்டதுக்கு ஏன் சார் அவனை கொன்னீங்க? வெற்றியுடைய ரகசியத்தை கொஞ்சம் சொல்லுங்க. மாதிரியா பக்கத்தில் பார்த்தா மெய்க்காப்பாளன் இருந்தாப்புல. நீ தானே மெய்க்காப்பாளன்? ஆமாம். உன்னை கொன்னதுக்கப்புறம் தானே என்னை கொல்ல முடியும்? ஆமாம். நீ இல்லாமல் நான் எங்கேயாவது போக முடியுமா? போக முடியாது. நீனும் போய் செத்துரு அப்படின்னு. மெய்க்காப்பாளன் நேரம் நடந்து போனார். 7வது மாடி டெக்கில் இருந்து டம்முன்னு குதிச்சார், அவரும் செத்துட்டார். நிருபர் ஐயாவுக்கு ரொம்ப டென்ஷன். என்ன விளையாடுறியா? உன்னுடைய வெற்றியுடைய ரகசியத்தை கேட்டேன், நீ என்னடானா ஒருத்தனை சாவடிச்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு. அது இல்லை, இந்த கப்பல் எங்கே போகுதுன்னு உனக்கு தெரியுமா? தெரியாது. இந்த நாட்டு யுத்தத்துக்காக போயிட்டு இருக்கோம், கேப்டனை கூப்பிடு. கேப்டன் வந்தார். உங்களை தவிர இதுக்கு முன்னால இந்த கடல் பயணத்துல யாராவது அந்த நாட்டுக்கு போயிருக்காங்களா? போனதே இல்லை. அப்பெல்லாம் சேட்டலைட் இந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. ஒரு அணுகுமுறை. இது வரைக்கும் இந்த கப்பலில் வேற யாராவது போனவங்க இருக்காங்களா? அவங்களும் கிடையாது. உங்களை தவிர வேற யாரும் இதை அந்த நாட்டுக்கு செலுத்த முடியுமா? முடியவே முடியாது. என்ன தவிர முடியவே முடியாது. நீனும் போய் செத்துருன்ட்டு. கேப்டன் நேரம் போய் இப்படி கையை விரிக்க நிருவர் போய், யோ இரியா, பொண்டாட்டி கிட்ட சொல்லிட்டு வந்திருக்கேன், சொல்லாம வந்திருக்கேன், நீ பாட்டு போனீங்கன்னா திரும்ப போகலாமா, என்ன நினைச்சிட்டு இருக்க? அவர் தான் சொல்றாருன்னா நீ பாட்டு போய் விழுகிறேங்கிற. அந்த கேப்டன் சொன்னாராம், நெப்போலியன் வெற்றியுடைய ரகசியம் வந்து அவர் சொல்றதை கேட்கறவங்களை மட்டும்தான் பக்கத்தில் வச்சுக்காரு. அவர் சொல்றதை கேட்டான்னா 7 தலைமுறைக்கு என் குடும்பம் நல்லா இருக்கும், இல்லைன்னா என்னை சுட்டு தள்ளி போடுவேன். சொல்றதை கேட்காம சுட்டு என் குடும்பம் நடுரோட்டுக்கு வரதை காட்டும். சொல்றதை கேட்டேன்னா என் குடும்பம் 7 தலைமுறைக்கு அதை சம்பாதிக்கணும் இல்லையா, அதனாலதான் சொல்ல அவனு போய் சேர்த்துட்டாலும். நிருவருக்கு ஒரு மாதிரி ஆகி, சார் உங்க வெற்றியின் ரகசியம் முடிஞ்சது, நான் கிளம்பட்டுமான்னார். இன்னும் அவசரப்படாத, நான் வெற்றியின் ரகசியத்தை உனக்கு கற்றுத்தரேன். நேரம் வந்து அந்த நாட்டை அடைஞ்சாராம். ஏன்னா யாருமே வழி நடத்த முடியாத அந்த கப்பலை இவர் வழி நடத்தி கொண்டாந்து அந்த நாட்டை அடைஞ்சு அந்த நாட்டில் வந்து நங்கூரம் போட்டு எல்லாரும் அந்த பூமியில் இறங்குறாங்க. வீரர்கள் எல்லாருமே இறங்குறாங்க. நெப்போலியன் அப்படியே கப்பலில் இருந்துகிட்டு இருக்கார், நிருபர் இருந்துகிட்டு இருக்கார், எல்லாரும் இறங்குறாங்க. கடைசியாக இவங்க 2 பேரும் இறங்குறாங்க. நிருபர் கேட்குறார், ஓகே சார் நான் இப்போ கிளம்பட்டுமா? இல்லை இல்லை இரு, கப்பலை நெருப்பு வச்சு கொளுத்தணும். கப்பலை நெருப்பு வச்சு கொளுத்தியாச்சு. அழுக ஆரம்பிச்சுட்டார். என்னங்க இது, எங்களை கொண்டாந்து இங்கே வந்து மாட்டி வச்சுட்டு இருக்கீங்க? ஒன்றும் இல்லை, என்னுடைய வெற்றி ரகசியம், நான் வந்து பெரிய மன்னரோ தளபதியோலாம் கிடையாது, என் கூட இருக்க வீரர்களை நானும் ஒருத்தன். நீ இன்னையிலேருந்து நிருபர் கிடையாது, நீனும் ஒரு வீரன், உன் நாட்டுக்காக போரிட வந்திருக்க வீரன். இந்த முடிஞ்சா நான் 1000 பேரை கழுத்து வெட்டுறேன் உயிரோடு இருக்கணும்னா. இங்கே இருக்கவங்க அத்தனை பேரும் அப்படி வெட்டினா மட்டும்தான் இவன் உயிரோடு இருக்க முடியும். எப்போ இந்த நாட்டை வெற்றி அடைகிறோமோ அதுக்கப்புறம் இந்த நாட்டில் இருக்க கப்பல் எடுத்துக்கு நம்ம நாட்டுக்கு போவோம். இன்னையிலிருந்து என் கூட சேர்ந்துக்கன்னு சொல்லி அவர்கிட்டையும் ஒரு வாளை கொடுத்து, இவரும் ஒரு வாளை எடுத்துக்கிட்டு, செத்தா உங்க கூட நான் சாவேன், வெற்றி அடைஞ்சா உங்க கூட வெற்றி அடைவேன் வாளை எடுத்தாராம். அந்த நிருவரும் வெற்றி அடைஞ்சாராம். அது போலதான் என்னை பொறுத்த வரைக்கும் ஏதாவது இருந்துச்சுன்னா நானும் வாள் தூக்கிட்டு நிற்கிற மொதல் ஆளாக இருப்பேன், தன்னம்பிக்கையில். அதில் மாற்றம். செத்து போயிட்டானே நீங்கள் உயிரோடு இருக்குன்னு கேட்கக்கூடாது. அப்புறம் நீங்கள் என்னை பார்க்கணும்னா அங்கே வந்து தான் பார்க்கணும். அதாவது நெருப்பு சுடும் அப்படின்னு சொல்றதுக்கும் சர்க்கரை இனிக்கும் அப்படின்னு சொல்றதுக்கும் உடனே ஓமைகள் எடுத்துக்கொள்வது நம்மளுடைய மனதை சார்ந்தது. நெருப்பு சுடும்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வார்த்தை, உணர்வுகள் அது வேற. இங்க இருக்க அத்தனை பேருக்கு நெருப்பு சுடுங்கிற உணர்வை எடுத்துக்கிட்டீங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஈஸியாக சொல்லிப்படலாம் நெருப்பு சுடும்னு, அனுபவம் என்பது வேறு. அதனால நெப்போலியன் அப்படி நினைச்சார். ஆமா, நம்ம கத்துக்குவோம் அந்த மாதிரி ஏதாவது ஒண்ணு.
மக்கள் பாசறையோட நோக்கம் என்ன?
என்னை பொறுத்த வரைக்கும் ஒண்ணு, எல்லாருக்குமே வாழ்க்கையில வந்து எதையாவது ஒண்ணு சாதிக்கணுங்கிற எண்ணம். ஆனா அது நடக்கவே நடக்காதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க இன்னொரு எண்ணம். அழகா ரோட்ல போகும்போது கைரேகை அப்படின்னு உடனே கையில இருக்க 10 ரூபாயை கொடுத்து என் வருங்காலம் எப்படி இருக்குன்னு 5 அறிவு இல்லாத ஒரு கிளி கிட்ட கேட்கிற நாம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா தெரியும். 10 ரூபாயை கொடுத்து என் வருங்காலம் எப்படி இருக்கு, மண்ணில் உட்காரு, கூண்டை தள்ளி விடு, ஐயாவுடைய பேருக்கு என்னன்னு பார்த்து சொல்லு. கிளி வருதுங்க, காடாக எடுத்து போடுதுங்க. கடைசியில் சொல்லுது ஒரு காடை எடுத்து போட்டு, உனக்கு தேள் வந்திருக்கு, உன் கெட்ட நேரம், தயவுசெய்து 3 மாதத்துக்கு நீ எங்கேயும் போகாத, நினச்ச காரியம் நடக்காது, சொன்ன இடத்துல பணம் எல்லாருக்குமே சொன்னால் அது சேரும். நினச்ச இடத்துல பணம் வராதுன்னு சொன்னோம்னா நம்ம இங்கே இருக்காங்க. அதே மாதிரி நினச்ச காரியம் நடக்காதுன்னா நினச்ச காரியம் எல்லாமே நடந்துருந்தா 3 விஷயத்த சொல்லி தப்பாக நினைக்காத வீட்டுக்கு போகணும்னு நினச்சிடும். அவன் நேரம் போய் பொண்டாட்டிட்டு சொல்லுவான், நமக்கு நேரம் சரியில்லை, இப்போ தான் ஜோசியம் பார்த்துட்டு வந்தேன், தயவுசெய்து 3 மாதம் பொறு, அதுக்கப்புறம் உன் புருஷன் யாருன்னு நான் ப்ரூவ் பண்ணுறேன். உடனே பொண்டாட்டியும் ரொம்ப சந்தோஷமா, அதை தாங்க நானும் நம்பியிருக்கேன், அந்த 3 மாதம் எனக்கு தெரியல.
3 மாசம் கழிச்சு மறுபடியும் ஒரு சைக்கிளில் போயிட்டே இருக்காரு. அந்த சோசியக்காரன் இல்லை, கைரேகாரன் இல்லை, வேற ஒரு இடத்துல கிளி சோசியம். பார்த்தோன்னே ஞாபகம் வந்துச்சு, 3 மாசம் முடிஞ்ச மாதிரி. வண்டியை நிப்பாட்டி மறுபடியும் இன்னொரு 10 ரூபா அப்படின்னா அதே கிளியும் வந்துச்சு. டங்கு டங்கு டங்குன்னு எல்லாத்தையும் தள்ளி போட்டு எடுத்து குடிச்சு இப்போ 2 தேள். இவன் பக்குன்னு ஆயிட்டான். இல்லையா சொல்றாரு, இந்த 3 மாசம் கொஞ்சம் பரவாயில்ல கண்ணு, இந்த 3 மாசம் ரொம்ப கடுமையா இருக்கு, 2 தேள் வந்திருக்கு, நீ பாத்துக்க அப்படி. உனக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. நான் அதை தான் சொல்வேன், மன்னிக்கணும். அந்த கிளிக்கு கற்றுக் கொடுத்துருக்காங்க, நான் சொல்றதை நீ செய்ய அப்படின்னு. கிளி சோசியம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். முதல்ல என்ன பண்ணுவார், கிளி சோசியம் உட்கார்ந்த உடனே மேலே ஒரு டப்பாவை திறந்து அதுலேருந்து 2 நெல் எடுப்பார். அதை கிளிக்கிட்ட காமிச்சிட்டு தான் பேசுவார். டேய், நான் சொல்றதை செஞ்சின்னா நெல் தருவேன். இந்த நெல்லை காமிச்சு காமிச்சு சாருடைய பேருக்கு நீ என்னன்னு பார்த்து சொல்லு அப்படின்னு நெல்லை காமிச்சோன்னே அவருக்கு ஒண்ணு மட்டும் தெரியும் கிளிக்கு, என்ன இவன் சொன்னா செஞ்சா அந்த 2 நெல் தருவேன், கூட்டுக்கு போயிடலாம் அப்படின்னு. அப்ப அவர் சொல்றதை செஞ்சு முடிச்சோடனே இந்த கிளி என்ன பண்ணு, 2 நெல்லை வாங்கிட்டு பேசாம கூண்டுக்குள்ள போய் உட்காந்துக்கும். ஒண்ணு மட்டும் உண்மை, அந்த கிளிக்கு தெரியுது யாராவது சொல்றதை செஞ்சு நமக்கு 2 பைசா கிடைக்கிறதா இருந்தா நல்லதுன்னு. அதனாலதான் நம்ம வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். நான் என்ன சொல்றேன், இந்த வேலை செய்யறதே ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துல 8 மணி நேரம் வேலை செய்யாம 16 மணி நேரம் உழைக்க கத்துக்கிட்டா பொருளாதார சுதந்திரம் கிடைக்கும். உங்களுடைய எண்ணத்தை மாத்தி அமைச்சுக்குங்க. நம்ம புள்ள பணக்கார வீட்டு பிள்ளையா இருந்தாலும் நம்ம அமெரிக்காவில் படிக்க வச்சா ஐஸ்கிரீம் கடையில வேலை செய்யுது இல்லையா? ஆனா அதே இது நம்ம வீட்டுல வேலை செய்ய வச்சோம்னா நயம் பொண்டாட்டி என்ன சொல்லுங்கிறீங்க, படிக்கிற பிள்ளை ஏங்க இப்படி அநியாயமா வேலை வாங்குறீங்க, உங்களுக்கு என்ன இல்லை, அவனை போய் வேலை வாங்கணுமா, பிள்ளைய படிக்க விடுங்கன்னு சொல்றோம். ஆனா வெளிநாட்டுக்கு போனா அவன் தானா ஞாயிற்றுக்கிழமை வேலை செய்யறான், சனிக்கிழமை வேலை செய்யறான். அதே பண்பு வெளிநாட்டுக்கு போனா நம்ம ஆளு வந்து கார் துடைக்க ரெடியா இருக்கான். நம்ம ஊர்ல கார் துடைக்க சொன்னோம்னா மாட்டேன் அப்படிங்கிறாங்க. இதே வந்து சவுதியில போய் பாருங்க, இல்ல துபாயில பாருங்க, மலேசியா சிங்கப்பூர்ல கார் துடைக்க ரெடியா இருக்காங்க, ஹோட்டல் வேலை செய்ய ரெடியா இருக்காங்க. இங்கே அந்த ஈகோ பாக்குறாங்க. ஏன்னா கண்ணு காணாத இடத்துல நம்ம எப்படி வேணாலும் இருந்துக்கலாம், தெரியிற இடத்துல அப்படின்னு. நான் என்ன சொல்ல வரேன், இது உங்க நாடு, இங்கே நீங்க முயற்சி பண்ணுங்க. 8 மணி நேரம் வேலை செய்யுங்க, தப்பு இல்லை. இன்னொரு 8 மணி நேரம் உங்களுடைய வருமானத்தை பெருக்கிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று செய்யுங்க. 16 மணி நேரம் எப்பொழுது ஒரு இந்தியன் உழைக்கிறானோ அப்பொழுது இந்தியா வல்லரசாக மாறும் அப்படிங்கிற கொள்கையை மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். தயவு செய்து பேரண்ட்ஸ் யார் இருந்தாலும் உங்களுடைய பிள்ளைய நல்லா படி, நல்ல வேலைக்கு போகணும் மட்டும் சொல்லவே சொல்லாதீங்க. மறுபடியும் மறுபடியும் கூலிக்காரனா மாத்தாதீங்க. நம்ம நாட்டில் நிறைய சந்தர்ப்பம் இருக்கு, நிறைய நிறைய சந்தர்ப்பம் இருக்கு. வேலைக்கு போனா அந்த புள்ள வேலைக்கு போற மைண்ட்லேயே இருக்கும். ஏதாவது தொழில் செய்ய சொல்லுங்க. இதை வந்து ஒரு 15 வருஷமா நான் மக்கள்கிட்ட சொல்லிட்டு இருக்கேன். எனக்கு எங்க அப்பா அம்மா அப்படிதான் சொல்லி கொடுத்தாங்க.
அகர வரியில், பெண் கவியில், காவியத் தமிழில், புத்தெழுச்சியில். 4தமிழ்மீடியாவின் தமிழில் தினமும் உலகை புதிதாய் காணலாம்.